எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு ரயில்வே சம்பந்தமான ஒரு நல்ல நியூஸுங்க, குட் நியூஸ். என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம ஒரு ரிசர்வேஷன் பண்ணுறோம். ரிசர்வேஷன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் சிலது வந்து வெயிட்டிங் லிஸ்ட் ஆயிடுது. அந்த வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்கிறோமா, அது வந்து கன்ஃபார்ம் டிக்கெட் ஆயிடுச்சாங்கிறது ஜஸ்ட் ஃபோர் ஹவர்ஸ் முன்னாடி தான் அந்த சார்ட்டு ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. அதாவது நேம் லிஸ்ட் படி நம்ம அந்த அந்தந்த கம்பார்ட்மெண்ட் சைடில் ஒட்டுவாங்க. சார்ட் ப்ரிப்பேர் பண்ணி வச்சிங்க, நமக்கு மெசேஜும் வரும் இல்லைங்களா? அந்த நாலு மணி நேரத்துக்கு அப்புறம் தான் நமக்கு தெரியுது, நாலு மணி நேரத்துக்கு முன்னாடி தான் நமக்கு தெரியுது நமக்கு கன்ஃபார்ம் ஆயிருச்சா இல்லையாங்கிறது. அதுக்கப்புறம் நம்ம இப்போ ஏதாவது ஒரு லாங் டிஸ்டன்ஸ் போகிறோம், அங்கே ஒரு ரூம் புக் பண்ணணும், இல்லை வேற ஏதாவது கால் டாக்ஸி புக் பண்ணணும்னா இது வந்து பாசிபிள் இல்லை இல்லைங்களா? அப்போ இந்த மாதிரி ஒரு ரிக்வெஸ்ட் நம்ம ரயில்வே டிபார்ட்மெண்ட்டுக்கு போய் ரயில்வே டிபார்ட்மெண்ட் வந்து ஒரு ரொம்ப நல்ல ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, பத்து மணி நேரத்துக்கு முன்னாடி நமக்கு தகவல் வரும். அதாவது உங்களுக்கு கன்ஃபார்ம் ஆயிருச்சு, இல்லை சார்ட் ப்ரிப்பேர் பண்ணியாச்சு, நம்ம அதில் செக் பண்ணி நம்ம நேம் லிஸ்ட் நம்ம நேம் இருக்கா இல்லையான்னு அந்த லிஸ்ட்டில் செக் பண்ணிக்கலாம். அதன் மூலமாக நம்மளுடைய பிளானை நம்ம இப்போ ட்ரெயின் இல்லைன்னா வேற ஏதாவது சோர்ஸ் மூலம் நம்ம ட்ராவல் பண்ணுறதுக்கோ, இல்லை ரூம் புக்கிங் கேன்சல் பண்ணுறதுக்கோ, இல்லை ரூம் புக்கிங் பண்ணுறதுக்கோ இதன் மூலமாக நமக்கு பாசிபிள் ஆகுதுங்க. அப்போது நம்ம இந்த லாஸ்ட் மினிட் அந்த ஹரிபரி, நமக்கு அந்த டென்ஷன் இதெல்லாமே நம்மளால் ஓவர் கம் பண்ண முடியும். ஏன்னா டென் ஹவர்ஸ் பிஃபோங்கிறப்ப நம்மளுடைய அந்த டூர் பிளானை நம்மளால் பிளான் பண்ணி நம்ம ஒரு அமைதியாக நம்ம எப்படி நம்மளுடைய டெஸ்டினேஷன் என்னவோ அதை த்ரூ ட்ரெயினா கா பஸ்ஸா காரா அப்படிங்கிறத நம்மளால் ஈஸியாக முடி முடி முடிவு பண்ணி நம்மளோட ட்ராவலை நம்ம பிளான் பண்ண முடியும் இல்லைங்களா? ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு நியூஸுங்க ரயில்வே டிபார்ட்மெண்ட்லேருந்து. இந்த மாதிரி சின்ன சின்ன தகவலுமா தினமும் பார்ப்போங்க. ஓகேங்க, பை, thank you.